Hello குட்டீஸ், காட்டு விலங்குகள் பத்தி பார்க்கலாமா? காட்டு விலங்குகள் சொன்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய விலங்கு எது? சிங்கம். சிங்கம் வெறும் சிங்கம் இல்லைங்க, காட்டு ராஜா சிங்கம். ஒரு காட்டோட ராஜா யாருன்னா அது சிங்கம் தான். எதனால? அதுக்கு தைரியம், கம்பீரம், கர்ஜிக்கும் திறன், அதோட நடை எல்லாமே அதை காட்டு ராஜாவாக்குது. அது கத்துறது எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்குமா. ஆண் சிங்கத்தை விட பெண் சிங்கம் தான் அதிகமா வேட்டையாடுமா. சோ காட்டு ராஜா யாரு? சிங்கம். சிங்கத்துக்கு அடுத்து ஞாபகம் வரக்கூடிய விலங்கு எது? புலி. புலி பூனை குடும்பத்தை சார்ந்த பெரிய விலங்கு. புலி இந்தியாவோட தேசிய விலங்கு. புலியோட உருமல் சத்தம் மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குமா. உங்களுக்கே தெரியும், பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. உண்மைதாங்க, புலி மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடுமா. அதுவும் இல்லாம புலி பாயும் புலின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது எந்த ஒரு மிருகத்தையும் பதுங்கி பாஞ்சி வேட்டையாடி அதை சாப்பிடுமா. அதனாலதான் புலிய பாயும் புலின்னு சொல்றாங்க. சோ பதுங்கி பாஞ்சி வேட்டையாடக்கூடிய விலங்கு எதுன்னு கேட்டா புலி. அடுத்து காட்டு விலங்குகள்ல ஞாபகம் வரக்கூடிய விலங்கு எது? யானை. நம்ம நிலத்துல வாழ்ற மிக பெரிய விலங்கு தான் யானை. யானை சொன்னாலே பாட்டு தான் ஞாபகம் வரும். யானை பெரிய யானை, யாருக்கும் அஞ்சா யானை, பானை வயிற்று யானை, பல்லை காட்டா யானை. ஆமாங்க, யானை. யானைக்கு பானை வயிறு, சொலவு போல காது, ரெண்டு தந்தம், ஒரு நீளமான தும்பிக்கை, கோழிக்குண்டு மாதிரி சின்ன கண்ணு. ஸோ காட்டுல வாழக்கூடிய, நிலத்துல வாழக்கூடிய மிகப்பெரிய விலங்கு எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? யானை, யானை, யானை. நெக்ஸ்ட் என்ன விலங்கு பார்க்க போறோம்னா காண்டாமிருகம். இந்த காண்டாமிருகம் தாவரங்களை மட்டும்தான் சாப்பிடும். அதுவும் பசுமையான இலத்தலையா இருந்தா வேகமா போய் ஒரு புடி பிடிச்சிரும். இந்தியாவுல இருக்க காண்டாமிருகம் வந்து ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். இந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகத்தோட தோல் வந்து ரொம்ப தடிமனா இருக்குமா. இது வந்து எவ்வளவு வெயிட் இருக்குமா? ஆயிரம் கிலோ வரைக்கும் இருக்குமா. இந்த காண்டாமிருகத்துக்கு வந்து சீக்கிரம் கோபம் வருமா. அதனால எதிரியெல்லாம் கொம்பாலேயே தூக்கி சோட்டா பீம் மாதிரி பந்தாடிரும். இதனாலதான் மனுஷங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு காண்டாமிருகம் மாதிரி கோவம் வருதும்பாங்க. அவ்வளவு கோபமான விலங்கா அந்த காண்டாமிருகம். யானைக்கு அடுத்து காட்டுல இருக்கக்கூடிய பெரிய விலங்கு எது, வெயிட்டான விலங்கு எதுன்னா காண்டாமிருகம்.
அடுத்து பார்க்கக்கூடிய காட்டு விலங்கு எதுனா நரி. இந்த நரி நாய் வகையை சார்ந்தது. ஆஸ்திரேலியால நரியே கிடையாதாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட ஓசையை இந்த நரி ஏற்படுத்தும். நமக்கு தெரிஞ்ச ஒரே ஓசை ஊ, அது மட்டும்தாங்க. நரி தன்னை விட சிறிய முயல், பறவை, தவளை, புழு, சிலந்தி, பல்லி, அப்புறம் மற்ற விலங்குலாம் சாப்பிட்டுட்டு மீதி வச்சுட்டு கழிவு மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டுருமா. இதனால நரிக்கு பசி பசின்ற பேச்சே இருக்காதாம். அதுவும் இல்லாம சாப்பாடு தட்டுப்பாடே வராதாம். நம்ம வீட்டுல கிளாக்ல இருந்து வர முள்ளோட சவுண்டை கூட நரி முப்பத்தாறு மீட்டர் தூரத்துல இருந்து துல்லியமா கேக்குமா. நரிக்கு செவி புலன்திறன் அதிகம். அதுவும் இல்லாம நரிய பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, தந்திரக்கார நரி, எதனாலும் எடுத்துட்டு போயிரும், தந்திரக்கார நரின்னு சொல்லுவாங்க. சோ காட்டுல இருக்க விலங்குலயே ரொம்ப தந்திரம் வாய்ந்தது எது? நரி, நரி, நரி. காட்டு விலங்குகள்லயே சிங்கம், புலி, யானைக்கு அடுத்து ஞாபகம் வரக்கூடிய விலங்கு எது? கரடி. கரடி மாமா, கரடி மாமா எங்கே போறீங்க? ஆமா குட்டீஸ், கரடி மாமா பழங்களை அதிகம் சாப்பிடுவாரு. சில நேரங்கள்ல மீனும் சாப்பிடுவாரு. கரடிக்கு மரம் ஏறுற திறமை அதிகம் உண்டு. அதுவும் இல்லாம கொழுக்கு மொழுக்குன்னு இருக்க கரடி இருந்தாலும் வேகமா ஓடக்கூடியது. காடுகள்லயே கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கிற விலங்கு எது? கரடி, கரடி, கரடி. சிறுத்தை. சிறுத்தை ரொம்ப வேகமா ஓடக்கூடிய காட்டு விலங்கு. இதுவும் பூனை இனத்திலேயே பெரிய விலங்குன்னு சொல்லுவாங்க. புலிக்கும் சிறுத்தைக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, புலிக்கு உடல் ஃபுல்லா வரி வரியா இருக்கும், சிறுத்தைக்கு உடல் முழுதும் புள்ளியா இருக்கும். அதனாலதான். அதுவும் இல்லாம சிறுத்தை வந்து கால் நகங்கள் வந்து அதுக்கு தேவைப்படுற போது வெளியில வருமா, மற்ற நேரங்கள்லாம் அது உள்ளே உள்ள இழுத்து வச்சுக்குமா. இது வந்து சிறுத்தையோட தனி சிறப்பு. காட்டுல இருக்க விலங்குலயே வேகமா ஓடக்கூடிய விலங்கு எது? சிறுத்தை, சிறுத்தை, சிறுத்தை. அடுத்து பார்க்கக்கூடிய காட்டு விலங்கு எது? வரிக்குதிரை. ஏபிசிடில கடைசியா ஜீக்கு என்ன சொல்லுவாங்க? ஜீப்ரா. ஆஹ் அதுதான் வரிக்குதிரை. குதிரை மாதிரியே கருப்பு வெள்ளை நிற கோடுகளால இருக்கும். குதிரை மாதிரியே இருக்கும், ஆனா அதுல கருப்பு வெள்ளை நிற கோடுகள் இருக்கிறதுனால அதை வரிக்குதிரைன்னு சொல்றாங்க. இது வந்து முப்பது வருஷம் வரைக்கும் உயிர் வாழுமா. இந்த வரிக்குதிரை நின்னுட்டே தூங்குமா. ஒரு ஒரு வரிக்குதிரை மேல இன்னொரு வரிக்குதிரை சாஞ்சி நின்னுட்டே தூங்குமா. டெய்லி எண்பது கிலோமீட்டர் தூரம் வரை நடக்குமா. ஒரு குதிரை ஒரு குதிரையில இருக்க வரியானது மற்றொரு குதிரையில அதே மாதிரி வரி இருக்காதாம். ஒவ்வொரு குதிரைக்கும் வரிகள் வேறுபடுமா. எப்போதும் கூட்டமாவே தான் இருக்குமா. கூட்டமா நின்னுதான் சாப்பாடெல்லாம் சாப்பிடுமா. இந்த வரி குதிரையை ஒரு வரி குதிரையை கூட நீங்க தனியா பார்க்கவே முடியாது. மனிதர்களால சாதாரண குதிரையை எப்படி யூஸ் பண்ண முடியுமோ, பழக்கி வச்சுக்க முடியுமோ, அதே மாதிரி இந்த வரி குதிரையை பழக்கி வைக்கவே முடியாதாம். சோ வரி வரியா இருக்கிற குதிரை மாதிரி இருக்கிற விலங்கு எதுன்னா வரி குதிரை, வரி குதிரை, வரி குதிரை.
நம்ம கடைசியா பார்க்க போற காட்டு விலங்கு எதுன்னு பாத்தீங்கன்னா குட்டீஸ், ஒட்டகச்சிவிங்கி. ஜிராஃபி சொல்வீங்கல்ல, அந்த ஒட்டகச்சிவிங்கி. உலகத்திலேயே நீளமான பெரிய விலங்கு எதுனா ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகம் மாதிரி உயரமாவும் சிறுத்தை புலி மாதிரி அதோட உடல்ல புள்ளிகள் இருப்பதாலும் அதை என்ன சொல்றாங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி. இந்த ஒட்டகச்சிவிங்கி நீண்ட கழுத்தை உடையது. குட்டிகள் அதோட குட்டிலாம் பிறந்த சில மணி நேரத்திலேயே எழுந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிருமா. ஒரு நாள்ல அஞ்சுல இருந்து முப்பது பதினஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் தான் இந்த ஒட்டகச்சிவிங்கி தூங்குமா. அதுவும் இந்த ஒட்டகச்சிவிங்கியோட நாக்கு நாப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளம் இருக்குமா. அதோட கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீல நிற நாக்காம். அதோட இதயத்தோட வெயிட் பத்து கிலோ வரைக்கும் இருக்குமா. பாருங்க, இந்த ஒட்டகச்சிவிங்கி தொள்ளாயிரம் கிலோ எடை இருக்குமா. சோ காட்டுல வாழ்றதுலயே நீளமான கழுத்தை உடைய நீல நிற நாக்கை உடைய விலங்கு எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி. பாய் குட்டீஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.